ஒரு சிறிய லவங்கப்பட்டையை எடுத்து நன்றாக பொடி செய்து அதனை ஒரு பச்சை கலர் துணியில் கட்டி வைத்து பச்சை நூலால் கட்ட வேண்டும். கட்டி வைத்த பிறகு அதை மணிப்பர்சில் வைத்து கொள்ளவும். அது கட்டுக்கட்டாக பணத்தை ஈர்த்து கொண்டு வரும். நீங்கள் பணம் வைக்கும் பீரோவில் ஒரு துண்டு வசம்பையும், தொழில் செய்யும் இடத்தில் ஒரு துண்டு வசம்பையும் கல்லாப்பெட்டியிலோ அல்லது பணம் வைக்கும் இடத்திலோ போட்டு வைத்தீர்கள் என்றால் கட்டுக்கட்டாக பணத்தை ஈர்க்கும். உங்கள் வீட்டில் இருக்கும் பணத்தை தென்மேற்கு திசையில் வைத்து அதன் மேல் மல்லிகை பூவை வைத்து லக்ஷ்மி குபேரரை வழிபட உங்களுக்கு பணவசியம் ஏற்படும். பணத்தை கட்டுக்கட்டாக ஈர்த்து உங்களுக்கு தரும். வருமானத்தில் வரும் முதல் காசை வைத்து நாம் கல்லுப்பு மற்றும் மல்லிகைப்பூ வாங்கி சாமியிடம் வைக்கலாம். முக்கியமாக லக்ஷ்மி குபேரருக்கு மிகவும் பிடிக்கும்.